ஹாய், வாங்க பன்னீர் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். பால் நல்லா காஞ்சிட்ருக்கு. பால் நல்லா பொங்கி வருது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த சாறை சேர்த்துக்கலாம். கொட்டையை எடுத்துட்டு இந்த அளவு பாலுக்கு ஆஃப் எலுமிச்சம்பழம் போதும். நல்லா கொதித்து திரிஞ்சு வருது பாருங்கள். லைட்டாக கலக்கி விடலாம் பாருங்கள். பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் இருக்கட்டும். நல்லா ஒயிட் கிளாத்தில் வச்சு வடிகட்டி நான் கொஞ்சம் பாலுங்கிறதுனால சிம்மில் வச்சுருக்கேன். பன்னீர் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம தண்ணியை வடிகட்டிக்கலாம், அந்த வேஸ்ட்டு வாட்டர்லாம். அதுக்கப்புறமா ஒரு ஒயிட் கிளாத்தில் வச்சு வெயிட் வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஒயிட் கிளாத் வச்சு அதில் வந்து இதை சேர்த்துக்கலாம். நல்லா முறுக்கி ஒரு கல் வச்சு வெயிட் வச்சுருங்க. அதுக்கப்புறம் எப்படி இருக்குது பன்னீர்னு பார்க்கலாம். பாருங்கள், துணியில் வடிகட்டி ஒரு முறுக்கி அப்படியே வச்சு மேலே இஞ்சி பூண்டு அந்த குழவி இருக்குது இல்லைங்களா, அதை வச்சுருக்கேன். நிறைய ஒன் லிட்டர் அந்த மாதிரி இருந்ததுன்னா இன்னும் வெயிட் அதிகமாக வைக்கணும், இன்னும் அதிகமாக வந்திருக்கும். நான் ஒரு ஹாஃப் லிட்டர் தான் இருக்கும், அதுக்கு இந்த அளவு வந்திருக்கு. பார்க்கலாம் வாங்க. வடிஞ்சிருச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
கேமரா கூட தெரியல. குட்டி பன்னீர். இப்போ கட் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கட் பண்ணி எடுத்து ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். நமக்கு தேவையான சைஸில் நம்ம கட் பண்ணிக்கலாம். எப்படி டியூப் டியூப்பாக கட் பண்ணிட்டு பாருங்கள். குட்டி குட்டியாக சதுரமாக கட் பண்ணியிருக்கேன். இன்னும் பெருசாக வேணும்னா நிறைய அளவில் செஞ்சு பெருசாக கட் பண்ணிக்கலாம். எப்படி வந்திருக்கு பாருங்கள், சாஃப்டாக. இன்னும் கொஞ்சம் நேரம் ஃப்ரீசரில் வச்சுட்டோம்னா நல்லாயிருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சாச்சு. Thank you to all, bye. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.